அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்றாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. தமிழ் மொழி தனக்கு ஒரு தவச்சிறப்பை தந்தது கம்பரின் கவிச்சிறப்பே என பாடியவர் யார்? தமிழ்மொழி தனக்கு ஒரு தவச்சிறப்பை தந்தது கம்பரின் கவிச்சிறப்பே என்று பாடியவர் ஆப்ஷன்ல நாமக்கல் கவிஞர் அவர்கள். இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற வரியில் இடம்பெற்றுள்ள தலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற வரியில் இடம்பெற்றுள்ள தலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா தலை என்பது சிறந்த பண்பை குறிக்கும். மரக்கலத்துக்கான தமிழ்மொழி பெயர்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? மரக்கலத்திற்கான தமிழ்மொழி பெயர்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது. இதில் வங்கம், கட்டுமரம், நாவாய் இதெல்லாம் வந்து மரக்கலத்தை குறிக்கும். புனை என்பது தவறான ஒன்று. உண்ணாது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு யாது? உண்ணாது. இதில் நம்ம ஊ ஈ கொண்டு முடிஞ்சா என்னன்னு பார்த்துருக்கோம், வினையெச்சம். அப்போ உண்ணாது என்பது வினையெச்சத்தை குறிக்கும். இலை துணர்ந்து என்ற சொல்லின் பொருள் என்ன? இலை துணர்ந்து என்ற சொல்லின் பொருள் என்ன? இலை துணர்ந்து என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா நுட்பமாக ஆராய்ந்து என்பதை குறிக்கும். கீழ் கண்டவற்றில் எது ஆராய்ச்சிக்கு அழகு என்று காரியாசான் கூறுகிறார்? ஆராய்ச்சிக்கு அழகு என்று காரியாசான் குறிப்பிடுவது ஆப்ஷன்ல முடிவை துணிந்துரைப்பது என்பது ஆராய்ச்சிக்கு அழகு என்று காரியாசான் குறிப்பிடுகிறார். சான்றவர் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு யாது? சான்றவர், இது இலக்கண குறிப்பு என்ன வரும்னு பாருங்க. வினையாளனையும் பெயர். சான்றவர் என்பது வினையாளனையும் பெயராகும். வள்ளுவர் வலிமையுள் சிறந்த வலிமை என்று கீழ்கண்டவற்றில் எவற்றை குறிப்பிடுகிறார்? வலிமையுள் சிறந்த வலிமை என்று வள்ளுவர் குறிப்பிடுவது ஆப்ஷன்ல அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்வதான் வலிமையுள் சிறந்த வலிமை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். அமைதி எய்தும். இதில் நம்ம ஆப்ஷன்ல பாருங்க, அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம் என்பது சரியான அகரவரிசையாகும். நல்ல குணங்கள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க எவற்றை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? நல்ல குணங்கள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க எவற்றை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? கண்டிப்பாக எதை கடைபிடிக்க வேண்டும்? நம்ம பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்பது சரியான ஒன்று. பிழை திருத்துதல், சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. இதில் நம்ம ஒரு ஓர் பார்த்தது தான். ஓர்னா உயிரெழுத்துக்கு வருங்கிறத எப்பவும் மறந்துடாதீங்க. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஓர் அடர்ந்த காடு என்பது சரியான சொல்லாகும். கீழ்கண்டவற்றில் தனித்தமிழுக்கு பெருந்தொண்டாற்றிய புலவர் யார்? தனித்தமிழுக்கு பெருந்தொண்டாற்றிய புலவர் மறைமலை அடிகள். அவருடைய மகள் பெயர் நீலாம்பிகை அம்மையார். இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க ஒரு கேள்வியா. நீலாம்பிகை அம்மையார் வந்து மறைமலை அடிகள் மகளாவார். கலைச்சொல் அறிக. மோனோலிங்குவல். மோனோலிங்குவல் என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு மொழியை குறிப்பதாகும். யாருடைய கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது? யாருடைய கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது? அது யாருடைய கவிதைகள்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் கவிதைகளாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் கலைச்சொல்லை எழுதுக. வில்விண்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் கலைச்சொல் வில்வின்னா எதை குறிக்குன்னு பார்த்தீங்கன்னா சுழல் காற்றை குறிக்கும். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்த கவிஞர் யார்? பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்த கவிஞராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் என்பது சரி. மயில் என்பதற்கு பொருந்து வரும் சொல், அதாவது மரபு சொல் எதுவென கண்டறிக. மயில் என்ன பண்ணும்? மயில் அகவியது என்பது சரியான மரபு சொல். பிறவினை சொற்றொடரை காண்க. இதுல பிறவினை அணிந்தான், அணிந்து கொண்டான், அணிந்து வந்தான். இதுல மாலை அணிவித்தான் என்பது பிறவினை சொற்றொடராகும். நிறை நீர நீரவர் கேண்மை என்ற வரியில் நீரவர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்?
நிறை நீர நீரவர் கேண்மை என்ற வரியில் நீரவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுவது யாரைன்னு பார்த்தீங்கன்னா அறிவுடையவரை குறிப்பிடுகிறார். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பயன்படுத்துக. மார்க்கம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மார்க்கம் என்ன இருக்கும்? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பது சரியான சொல்லாகும். தூறு என்பதன் பொருள் என்ன? தூறு இதனுடைய பொருள் ஆப்ஷன்ல பாருங்க. தூறு என்பது புதரை குறிப்பதாகும். தமிழ் எங்கள் எதுவென்று பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிடுகிறார். பாரதிதாசன் தமிழை பல விதங்களில் போற்றியவர். தமிழ் எங்கள் உயிர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிடுகிறார். சரியான இணையை தெரிவு செய்க. இதுல சரியான இணை என்னென்னு ஆப்ஷன்ல பாருங்க. துகிர் துணிங்கிறது தவறு, கிளி குற்றம், மறு பவளம். இதுல நொடை என்பது விலையை குறிக்கும். இதான் வந்து சரியான தொடர். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகிய மொழிகள் செம்மொழிகள் என பட்டியலிட்டவர் யார்? கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு இதெல்லாம் வந்து செம்மொழிகள் என பட்டியலிட்டவர் ஆ அகத்தியலிங்கம். இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது என தொடங்கும் பாடலை பாரதிதாசன் அவர்கள் கீழ்கண்ட எந்த தலைப்பில் பாடியுள்ளார்? இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது, இந்த பாடலை பாரதிதாசன் எந்த தலைப்பில் பாடியுள்ளார்? ஆப்ஷன்ல எங்கள் தமிழ் என்ற தலைப்பில் பாடியுள்ளார். நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் என்ற வரியில் நனி என்னும் சொல்லின் பொருள் என்ன? பொருள் யாது? நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ், இதில் நனி என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா மிகுதி என்பதை குறிக்கும். சரியான விடையுடன் விடையை மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழி என்ன வரும்? கிளை மொழி, எழுத்து மொழி, பேச்சு மொழி. இது நம்ம பார்த்தா வட்டார மொழி இருக்குது. கிளை மொழி கன்னடம், தெலுங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுத்து மொழி நாளேடுகள். பேச்சு மொழியில தான் என்ன இருக்கும்? உணர்ச்சி மொழியாக இருக்கும். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. கீழ்கண்டவற்றில் எவற்றை காதலில் சிறந்தன்று என்று கூடலூர் கிழார் குறிப்பிடுகிறார்? காதலில் சிறந்தது நம்ம இது பழைய புக்கில் பார்த்துருப்போம். கண்ணஞ்சப்படுதல் என்பது சரியான விடை. ப்ரொப்போசல் என்ற அலுவலக கலை சொல்லுக்குரிய தமிழாக்கம் ப்ரொப்போசல் இது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கருத்துருவை குறிப்பதாகும். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க ஆப்ஷனில் பாருங்க, இதில் உழவு, ஏர், மண், மாடு என்பது சரியான அகரவரிசையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.